அதே சிறையில் இலங்கையை சார்ந்த மேரி பிரான்சிஸ்கா அப்படின்னு ஒரு பெண்மணி, அவர் தமிழ் அங்கே இலங்கையிலேருந்து வந்து அங்கே வழக்கில் இருக்காங்க. அவங்களும் ஒரு கைதியாக இருக்காங்க. ஏற்கனவே இருந்த பெண் காவலர்களை சண்டை போடும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆத்திரம் வருது. இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க யாராவது தமிழ் காவலர்கிட்ட, அவங்க அப்படி பேசுகிறாங்க, உங்களை பற்றி இப்படி திட்டுறாங்க, நீங்கள் வரும்போது உங்களை பேட் வேர்ட் பேசி திட்டுறாங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது என்ன பண்ணுறாங்க, அவங்கள இந்த பிளாக்லேருந்து அப்புறப்படுத்தலான்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தேவைப்படுது. அவங்க இந்த பிளாக்ல தான் இருந்தாகணுன்ற ஒரு சூழ்நிலை வந்துடுது. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்காக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அது இந்த பொண்ணு உச்சக்கட்ட எமோஷன் ஆகி தன்னோட உடைகள்லாம் கலைச்சிட்டு தன்னோட உடலால் போய் அவங்க அதாவது ப்ரைவேட் பார்ட்ஸை வந்து அவங்க அவங்க உடம்புல வச்சு அவங்க உடம்பு மேலே படுற மாதிரி போட்டு அவங்கள வந்து பாக்ஸிங் போடுற மாதிரி அந்த மேரி பிரான்சிஸ்காவை அடித்து காயப்படுத்தி கடந்த ஆண்டு இந்த ரூட், இந்த பல்லு விழுந்து இந்த பக்கம் ரூட் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு அவங்கள காயப்படுத்திட்டாங்க. ஆனால் அப்போது அது வழக்காக பதிவு செய்யப்பட்டதா இல்லையான்னு தெரியல. அவங்க தரப்பில் நீதிமன்றத்தில் அவங்க வழக்கில் அதையும் சேர்க்கப்பட்டதா எனக்கு சில தகவல் வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்றத்தை அந்த வழக்கறிஞர்கள் அவங்க போகும்போது அது தரப்பில் நம்ம விசாரிச்சது என்னென்னா, ஏற்கனவே இதே மோனிகான்றவங்க தான் அந்த கைதிகளை தாக்கியிருக்காங்க. இப்போ காவலரை தாக்குனது ஒன்றும் இல்லை, கைதியே தாக்கியிருக்காங்க.